ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் சபரீஷ்ங்க, திருப்பூர்லேருந்து. என் ஃபார்ம் நேம் வந்து மாசாணி ஃபார்ம்ஸ். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெட்ஜ்ஹாக் முள் எலியை வந்து எப்படி நம்ம குளிக்க வைக்கணும். So fifteen to twenty days one time வந்து ஹெட்ஜ்ஹாக் நம்ம குளிக்க வைக்கணும். அதை எப்படி குளிக்க வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும். எப்படி குளிக்க வைக்கணும், எப்படி வந்து அதை தொடச்சி எடுத்து நீட்டாக காய வச்சு வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சு எப்படி எடுத்து நம்ம வந்து இருக்கணும், அழுக்கு எப்படி எடுக்கணுங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அதில் இருக்குது. சரி, மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து இதுக்கு குளிக்க வைக்க தேவையான பொருட்கள், அழுக்கு போகுது பார்த்தீங்கன்னா, தண்ணி பட்டோன்னே அது மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். ஸோ உங்களுக்கு சும்மா இது வந்து ஒரு பேசிக் வாஷ் தான். இதுக்கு டாகுக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து இப்போ என்கிட்ட அந்த ஷாம்பு இல்லை, அதனால நம்ம நார்மலாக நம்ம ஹியூமன் யூஸ் பண்ணுற கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் யூஸ் பண்ண போகிறேன். இதுவே போதும், ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதுவே இந்த ஷாம்புவே நம்ம யூஸ் பண்ணால் போதும். இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷு அழுக்கு தேய்ச்சி எடுக்கிறதுக்கு மேலே அப்படியே ஒரு ரஃப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த மண் அழுக்கெல்லாம் போயிடும். அப்புறம் பேக் சைடு இருந்து இப்படி ரஃப் பண்ணணும், உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் போகிற மாதிரி தெளிவாக இப்படி பிடிச்சிட்டு இப்படி ரஃப் பண்ணீங்கன்னா அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த மேலே இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கள் கையை வச்சு க்ளீன் பண்ணிடாதீங்க, முள் இருக்கும், கையை வந்து கண்டிப்பாக குத்தும், பிளட்டு வர்ற கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அடியில் இந்த மாதிரி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அடியில் இருக்கக்கூடிய அழுக்கும் ஃபஸ்ட்டு இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாட்டர் ஆஃப் பண்ணிட்டு ஷாம்பு ஷாம்பு போட்டு இது பண்ணணும். நல்லா ரேஃப் பண்ணிட்டு கை யூஸ் பண்ணாதீங்க. கை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஆப்போசிட்லேருந்து நீங்கள் தேய்க்கிறப்போ கண்டிப்பாக உங்கள் கையை குத்தும். ஸோ இந்த மாதிரி வந்து இப்படி பிடிச்சிட்டு டோட்டலாக மேலே இருக்கிற இது பூரா அழுக்கு பூரா எடுத்துடணும். மெயினாக அதோட பாத்ரூம் போகிற இடம், கால், மூக்கு, அந்த தாடிக்கு கீழே, வாய் கீழே, ஏன்னா இது நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு மம்மல். ஸோ வந்து இது ஒரு விலங்கு, நான்வெஜ் சாப்பிட்ற விலங்கு கம்பல்சரி அழுக்கு ஆகும். ஸோ அதனால அதோட மூஞ்சி கிஞ்சி எல்லா பக்கமும் டோட்டலாக அந்த ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிடுங்க. அதே மாதிரி அடியில் அடியில் பயப்படும், கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செஞ்சீங்கன்னா பயப்படாது.
டோட்டலாக இந்த மாதிரி நுர வர்ற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த அழுக்கெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வாட்டர் வாஷ் பண்ணுங்க. வாட்டரில் தண்ணி திருப்பி விட்டு சிங்கில் நீங்கள் சவரில் கூட குளிக்க வைக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ தண்ணி போகணும். இந்த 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 அளவுக்கு ஃபுல்லாக நுர வந்துடணும். நுர வந்ததுக்கப்புறம் எடுத்து மூக்கில் மட்டும் தண்ணி போகாத அளவுக்கு நல்லா நீட்டாக தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டிங்கன்னா அழுக்கெல்லாம் போயிடும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அழுக்கெல்லாம் போயிடும். இது வந்து fifteen to twenty days one வாட்டி நீங்கள் இந்த மாதிரி கண் கம்பல்சரி குளிக்க வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன்லாம் வராது. ஹெச்காக்கு இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் மூலியமாக வரக்கூடிய இது ஒரு மேல் ஹெச்காக்கு. இது ஒரு தனி வீடியோ போடுறேன். மேல் அண்ட் ஃபீமேல் எப்படி நம்ம வந்து பார்த்து வாங்கணும், அடல்ட் எப்படி பார்க்கணுங்கிற டீட்டெயில் வந்து தனியாக ஒரு வீடியோ நான் சொல்லி கொடுக்குறேன். ஸோ வந்து இது எப்படி வந்து நம்ம இது வந்து இந்த வீடியோவில் நம்ம எப்படி குளிக்க வைக்கணும், எப்படி தொடச்சி எடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ தண்ணியில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் அதுக்கு. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. தண்ணியில் கொஞ்சம் நேரம் கூட நல்லாவே தண்ணி அந்த சோப்பு நுரையெல்லாம் போய் அழுக்கெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா அந்த கேப்ல எல்லாம் நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டி விடுங்க. நகத்தில் இருக்கிற அழுக்கு, நகத்தை நெயில் கட் பண்ணணும். அது ஒரு இந்த வீடியோட எண்டில் அதை எப்படி நெயில் கட் பண்ணணுங்கிற இதுவும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அதிகமாக நெயில் வளரும். இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே நெயில் வளரும். இந்த நெயிலை நம்ம எப்படி கட் பண்ணி எடுக்கணுங்கிற டீட்டெயிலை இந்த வீடியோட எண்டில் நான் சொல்லித்தரேன். அவ்வளோதான், ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. மெயினாக அந்த பாத்ரூம் போகிற இடம் அதில் வந்து சுத்தமாக பளிச்சுன்னு தொட நீட்டாக எடுத்துட்டிங்கன்னா தெளிவாக ஆயிரும். பார்த்தீங்களா, சுத்தமாக அழுக்கு இருக்காது. போன இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு காட்டன் கிளாத் எடுத்துட்டு ஃபுல்லாக இது அடியில் அடியில் மேலே இருக்கக்கூடிய அந்த சுத்தமாக ஈரம் இல்லாமல், ஏன்னா ஈரம் இருந்தது அப்படின்னாலும் இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ சுத்தமாக ஈரம் இல்லாமல் பளிச்சுன்னு தொடச்சி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கிறப்ப கொஞ்சம் ஒரு ஒரு fifteen to twenty minutes fifteen minutes வச்சுருந்தா போதும். வெயிலில் அதிகபட்சம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த டோட்டல் ட்ரைனஸ், அந்த இருக்கக்கூடிய தண்ணி பூராமே வந்து ட்ரை ஆயிரும். கையை குத்தும், அதனால இப்படி பிடிச்சி தொடங்க. கையை இப்படி துடைக்கிறப்ப கையை குத்தும், அதனால பிடிச்சி தொடங்க. ஹோல்ட் அந்த சிவப்பு கலர் பட்டன்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. குளிச்சுட்டு டோட்டலாக வந்து ட்ரை ஆகிட்டாங்க. தொடச்சாதான் ட்ரை ஆகிட்டாங்க. இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வெயிலில் வச்சு எடுக்கிறப்போ நீட்டாக ரெடி ஆகும். இவன் ஒரு மேல் ஹெச்காக். இது இது ஒரு மேல் ஹெச்காக், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீட்டாக ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் குளிச்சு வைக்கிறப்போ இதுக்கு வந்து அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் எதுவும் வராது. ஸோ ட்ரை ஆகிட்டாங்க. இதுதான் ஹெச்காக் எப்படி குளிக்க வைக்குங்கிற டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இது மாதிரி நல்ல தெளிவான எல்லா பெட்ஸுக்கும், பேர்ட்ஸ்லேருந்து ரெப்டைல்ஸ்லேருந்து மம்மல்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து வீடியோஸ் வந்து எனக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். வீக்லி ஒன் வீடியோ கம்பல்சரி நான் போடுவேன். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்பர் நான் மேலே தரேன், அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் நான் சொல்லித்தரேன்.